Hello friend,
Hi.
இப்போ நம்ம மிஸ்பிரிண்டட் தாட்ஸ் அப்படின்னு மைக்கேல் போர்டன் அவரோட எஃபெக்ட் ஒன்று பார்ப்போம்.
ஓகே.
ஸோ கார்ட்ஸில் வந்து ஃபிஃப்டி டூ கார்ட்ஸ் இருக்குது. You think of your card.
Ah.
Fifty two கார்ட்ஸில் நீங்கள் எந்த கார்டுனாலும் திங்க் பண்ணலாம். ஃபிஃப்டி டூ சான்ஸ் உங்களுக்கு இருக்குது. எந்த கார்டையும் நான் ஃபோர்ஸ் பண்ண போகிறதில்ல.
ஓகே.
ஜோக்கரை திங்க் பண்ணக்கூடாது.
சரி.
ஃபிஃப்டி டூ கார்ட்ஸில் எந்த கார்டுனாலும் நீங்கள் திங்க் பண்ணலாம். என்ன கார்டுன்னு என்கிட்ட சொல்ல வேண்டாம். திங்க் பண்ணிட்டீங்களா?
ம். பண்ணியாச்சு.
ஓகே. இதில் நான் சம் டெஸ்ட் கார்ட்ஸ் வச்சுருக்கிறேன்.
ஓகே.
ஸோ இந்த கார்டில் நீங்கள் திங்க் பண்ண கார்டோட சூட், அதாவது பூ அப்படின்னு நம்ம சொல்லுவோம், சூட் இருக்கா?
எஸ்.
இந்த கார்டில் இருக்கா?
நோ.
இந்த கார்டில் இருக்கா?
எஸ்.
இந்த கார்டில் இருக்கா?
எஸ்.
ஓகே. ஸோ இப்போ அடுத்தால நீங்கள் திங்க் பண்ண கார்டோட நம்பர்
ம்.
இந்த கார்டில் இருக்கா?
எஸ்.
இந்த கார்டில் இருக்கா?
நோ.
இந்த கார்டில் இருக்கா?
எஸ்.
இந்த கார்டில் இருக்கா?
No.
So you think of five of hearts, right?
Right.